ஹரே கிருஷ்ணா. சென்னையிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் ஆத்தங்கரையில் இவ்வளோ அழகான ரெண்டு கோவில்கள் இருக்குது. ஒன்று பின்னால் தெரியுற அந்த சின்ன குன்றில் இருக்கக்கூடிய பழைய சீவரம் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இன்னொன்று மறுபடியும் பின்னால் தெரிகிற இந்த திருமுக்கூடல் அப்பன் வெங்கடேச பெருமாள் கோவில். பாலாறு, செய்யாறு, வேகவதி மூன்று நதிகள் சங்கமிக்கக்கூடிய அழகான ஆத்தங்கரையில் அமைஞ்சிருக்க கோவில். ஆற்றுல தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுதுன்னு பாருங்கள். அப்படி கிறிஸ்டல் கீழே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கோவிலை இது வரைக்கும் தரிசனம் பண்ணீங்கன்னா இதுதான் ரைட் டைம். பாலாற்றுல தண்ணியும் போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ திருமுக்கூடல் அப்பன் வெங்கடேச பெருமாள் கோவிலை பற்றி நான் நிறைய முறை பதிவிட்டிருக்கேன். இந்த காஞ்சி கௌரவாணி யூடியூப் சேனலில் இந்த கோவிலை பற்றி நான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக வந்து செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் வாலாஜாபாத்துக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னால், செங்கல்பட்டுலேருந்து போனோம்னா வாலாஜாபாத்துக்கு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த பழைய சீவரமும் திருமுக்கூடல் கோவிலும் அமைஞ்சிருக்கு. Must visit temple. One டேல நீங்கள் அழகாக வந்து இந்த ரெண்டு கோவிலையும் தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அண்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மாதிரி கோவில் வீடியோவுக்கு. Thanks for வாட்சிங்.